வெஜ் பிரியாணி எப்படி ஈஸியாக செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு பட்டை, கிராம்பு, பிரியாணி லீஃபு, ஏலக்காய், நட்சத்திர ஸ்டார் எல்லாமே பவுட்ரு பண்ணி வச்சுருங்க. ஒரு குக்கரில் ஆயில் ஆட் பண்ணி ஒரு பிரியாணி லீஃபு, ஒரு பட்டை, அரைச்சி வச்சிருந்த பவுட்ரு இது கூட ஆட் பண்ணிக்கிங்க. பிக் ஆனியன் லேஸாக கட் பண்ணது இது கூட ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. பச்சை மிளகாய், புதினா, மல்லித்தழை, தயிர், தக்காளி இது எல்லாமே சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி அதோட எசன்ஸ் இது கூட ஆட் பண்ணி அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. தேவையான வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். பட்டாணி, கேரட் பீன்ஸு, சோயா எடுத்திருக்கேன். தண்ணியெல்லாம் வடித்து நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப கல்லுப்பு ஆட் பண்ணி இது கூட வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. ஊற வச்சு பிரியாணி ரைஸை இது கூட தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணி அது இது கூட ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. ஒரு டீஸ்பூன் நெய், அரை டீஸ்பூன் லெமன் எசன்ஸ் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி.